قال الله سبحانه سبحانه وتعالى وتعالى صدق வானபூமிகளை அண்ட சராசரங்களை படைப்பதற்கெல்லாம் முன்பு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹுடைய அரிசி மட்டுமே இருந்த அந்த நேரத்தில் அல்லாஹ் முதலிலே படைத்த பொருள் பேனா அந்த பேனாவை படைத்துவிட்டு அல்லாஹ் சொன்னான் அந்த பேனாவை பார்த்து உக்தும் நீ எழுது என்று சொன்னான் அந்த பேனா கேட்டது மாதா அத்துபு நான் எதை எழுதட்டும் என்று கேட்டபோது உத்துமா மாக்கான அம்மா எப்பணும் எதெல்லாம் ஆகுமோ எதெல்லாம் இந்த உலகத்தின் கடைசி நாட்கள் வரை உண்டாகுமோ அதை எல்லாவற்றையும் அதற்கான சட்டங்களையும் எழுது பேனா மட்டும் எழுதவில்லை அந்த பேனா எழுதணும்னா பேனாவுக்குள்ள மை இருந்தால் தானே எழுது நம்ம சொல்லுவோம் அந்த பேனா எழுதுகிறது அது அல்லாஹினுடைய கருத்தை அல்லாஹ் எதை சொல்ல நினைக்கிறானோ அதை அந்த பேனா எழுதுகிறது அதைத்தான் நாம் கலாக்கதிர என்று சொல்லுகின்றோம் அது எழுதிய புத்தகத்திற்கு பெயர் தான் லௌகுல் மஹபூல் பாதுகாக்கப்பட்ட பலகை அந்த லௌகுல் மஹபூலிலே எல்லாவற்றையும் அல்லாஹ் எழுதிவிட்டார் எழுதி முடித்த பிறகு அல்லாஹ் சொன்னான் ஜஃபல் கலம் பேனா காய்ந்து விட்டது அப்படின்னா கலாக்கதிரில் என்னென்ன சட்டங்கள் வரையப்பட வேண்டுமோ அத்தனையும் அது எழுதப்பட்டது இந்தியா விடுதலையாகி சுதந்திர தின விழாவுக்கு பிறகு ஒரு குடியரசு தின விழா கொண்டாடுகிறோம் குடியரசு தின விழா என்று சொன்னால் இந்தியாவுக்கு என்று ஒரு தனிப்பட்ட சட்டம் ஆனால் அந்த சட்டம் பல்வேறு மாற்றங்களுக்கு அவ்வப்போது ஒப்பிடுவதையும் நாம் பார்க்கிறோம் அல்லாஹு சுபகான இந்த உலகத்தையும் நிர்ணயிப்பதற்கு என்னவெல்லாம் உண்டாக வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் அதன் போங்கு எப்படி இருக்கும் என்பது என்கின்ற எல்லா விஷயத்தையும் எழுதி நான் வலா ரத்மி வலா யாபிசின் இல்லா தி கிதாபின் முபீன் காய்ந்ததோ உலர்ந்ததோ எல்லாம் அந்த வேதத்துக்குள்ளே அந்த கிதாபுக்குள்ளே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார் வைந்தகும் அபாத்தி குலுகை மறைவானது சாமி என்னிடந்தான் இருக்கிறது லா தஸ்கு துமி உறக்கத்தின் இல்லா யாழமுஹா ஒரு மரத்திலிருந்து ஒரே இலை கீழே விழுகுவதில்லை அது பற்றியுள்ள அறிவு அல்லாவுக்கு இருந்தே தவிர எத்தனை இலைகள் இருக்கும் எவ்வளவு காலத்தில் அந்த இலைகள் உதிரும் அல்ல அதை எண்ணி இருக்கிறான் குரான் முழுக்க திருக்குரான் முழுக்க அல்லாஹுடைய அந்த நிர்வாகம் பற்றிய வசனங்கள் வந்து கொண்டே இருக்கும் மா தேவையான அளவுக்கு நான் தண்ணீரை ஒவ்வொரு தடவையும் இறக்குகிறோம் மழை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஓர் மனிதன் வாழ்நாளில் எத்தனை துறை சுவாசிப்பான் அதுவும் எண்ணத்தில் அல்லாஹுடைய அந்த பதிவேட்டிலே இருக்கிறது இப்படி எழுதப்பட்ட அந்த எழுதுக்கு எழுத்துக்கு பெயர் தான் கதிர் என்று சொல்வது கதிர் என்று சொன்னால் அல்லாஹ் நிர்ணயித்து முடித்தது கலா என்று சொன்னால் நிர்ணயித்த ஒன்றும் ஒவ்வொன்றும் மனித வாழ்க்கையில் வந்து நிறைவேறுவது தீர்ப்பு ஒன்று இருக்கும் நிறைவேற்றுற ஒரு காலம் ஒன்று இருக்கும் தீர்ப்பு ஒன்று எழுதப்பட்டு விட்டது இப்படி செய்யுங்க என்று தீர்ப்பு வந்து விட்டது தீர்ப்புக்கு பெயர் கதிர் அல்ல அன்னைக்கு தீர்ப்பு செஞ்சு எழுதிட்டான் அதை வந்து ஒரு வருஷமோ ஆறு மாதத்திலோ அது செயல்பாட்டுக்கு வந்து அது நடக்கிற போது அதை நாம் கலா என்று சொல்லுவோம் அந்த கலா கதிர் அந்த இரண்டும் இணைந்ததற்கு பெயர் தான் நாம் விதி என்று சொல்லுகின்றோம் அந்த விதியை அல்லாதித்தாலா ஒவ்வொரு ஆண்டும் ஷாபான் மாதத்தினுடைய இந்த இரவில ஒரு முக்கியமான புனிதமான அந்த பராத்தின் இரவில ஒரு ஆண்டுக்கான கணக்கை மட்டும் எடுக்கிறான் ஒரு மனிதன் அந்த மனிதனுக்கான ஆண்டு கணக்கும் இந்த வருஷத்தில் அவனுடைய நிலைமை என்ன அந்த மனிதனை பற்றியுள்ள வரவு செலவுகளை அல்லாஹ் கணிக்கிறான் எவ்வளவு விருதுக்கு கிடைக்க வேண்டும் அந்த மனிதனுடைய வாழ்வாதாரத்தின் தேவைகள் எவ்வளவு அவன் சார்ந்த ஆரோக்கியம் நோய் சார்ந்த குறிப்புகள் என்ன அந்த மனிதனுடைய குழந்தை பிறப்பு அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை குறித்துள்ள கருத்து எல்லாத்தையும் அல்லாஹாலா இந்த வருஷம் என்ன நடக்கும் என்பதை எடுத்து தனித்து அந்த மலக்கடத்தில் ஒப்படைக்கிற அந்த தினத்திலே நான் மூன்று யாசின்களை எல்லாம் மோதி அல்லாஹத்தில் பிரார்த்திக்கின்றோம் யா எங்கள் ஆயிலிலே நீ வரக்கத்தை செய்வாயாக எங்கள் ரிசுக்கிலே நீ விஸ்தீர்ணத்தை தருவாயாக எங்கள் சோதனைகளிலே இருந்து எங்களுக்கு நீ விளக்கை தருவாயாக என்னெல்லாம் துவா செய்கின்ற போது எழுதுறான் அல்லாஹ் பிரிக்கிறான் அதை மாற்றி எழுத போகிறான் எம்புல்லா மாயேஷா வைஸ்மிது இந்த குமுல் கிதா மூல ஏற்றில இருக்கின்றவற்றை அல்லாஹ் மாற்றவும் அழிக்கவும் சக்தி பெற்றவன் அந்த அல்லாஹுத்தாளை எடுத்து அதை கொடுக்க போகிற போது யெல்லா என் ஆயிலை இனி அதிகரி என்று நாம் துவா செய்கிறோம் அந்த ஆயில் அந்த வருடத்தில் முடிவதாக அந்த கதிரில் இருக்கிறது என்று வைத்து கொண்டால் நம்முடைய பிரார்த்தனைகளும் நம்முடைய தான தர்மங்களும் நம்முடைய வணக்க வழிபாடுகளும் பரிசீலனையில் எடுத்துக்கொண்டு அல்லாஹ் அங்கீகரித்தால் அதை மாற்றி போடுகிறாள் ஒரு நோய் ஏற்பட வேண்டும் என்று இருக்கிறது நம் பிரார்த்தனைகள் போய் அல்லாஹின் கதவை தட்டுகிற அந்த தருணம் அல்லாஹு தாலா இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற வேண்டும் என்று நிர்ணயித்ததை அல்லாஹ் மாற்றுகிறான் இந்த மனித வாழ்க்கையில் இருந்த இந்த நோய் இந்த வருடத்திலே வர வேண்டும் என்று நோய் மாற்றப்பட்டுவிட்டது என்று அல்லாஹ் எழுதிவிட்டால் மனித வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் சக்தி பெற்றிருக்கிற ரப்பு அதற்கு முழு சக்தி பெற்றவன் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் அந்த நிகழ்வு நடந்தேறாமலேயே நம்மை காப்பாற்றி விடுகிறான் என்கின்ற அளவுக்கு முக்கியமானதொரு இரவாகத்தான் இந்த இரவு இருந்து கொண்டிருக்கிறது நபிகள் நாயகம் செல்லும் சொன்னார்கள் நாஸ் இந்த மாதத்தை பற்றிய ரொம்ப பொதுபோக்கு மக்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள் இந்த வகையில் கலா கதர் குறித்துள்ள விஷயங்களைத்தான் இந்த மாதத்திலே நாம் அதிகம் யோசிக்க வேண்டும் அதுபோன்ற புனித இரவுகளில் துவாக்களின் வாயிலாக நம்முடைய சூழல்களை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ளுகின்ற வண்ணம் அல்லாஹிடத்தில் வெறும் துவாக்கள் பிரார்த்தனைகளோடு இருக்க வேண்டும் நபிகள் நாயகம் சல்லல்லா அல்லீ செல்லம் ஒரு சஜிதாவிலேயே நீண்ட நேரம் இருந்தார்கள் ஐஷா நதி எல்லாம் சொல்லுகிறார்கள் நபி அவர்களுக்கு என்ன ஆனதுன்னு தெரியலையேன்னு பொருமானா அல்லி செல்லமுடைய காலை சுரண்டிய போது நபிகள் செல்லல்லா அல்லி செல்லம் சொல்வார்கள் யா ஐஷா இது என்ன நாள் என்று தெரியுமா இது லைலத்து நிஸ்ஸும் இன் ஷாபான் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு இந்த இரவிலே அல்லாஹு சிமஹான் தாலா பனு கல்பு கூட்டத்தார்களின் ரோமங்கள் அளவிற்கு நரகத்தில் இருக்கிற மனிதர்களை விடுதலை செய்கிறான் பாவங்களை மன்னிக்கின்றான் என்ற வீகல் செல்லாவே செல்லும் சொன்ன ஒரு ஹதீசும் ஜன்னத்துல் பக்கி கபூருஸ்தானுக்கு சென்று துவாக்களை செய்து கொண்டிருந்த ஹதீசுகளும் இப்படியெல்லாம் பல ஹதீசுகள் இந்த இரவு குறித்தெல்லாம் வந்திருக்கின்றது எனவே கலா கதிர் விதி குறித்த ஒரு புரிந்து உணர்வும் அல்லாஹிடத்திலே அவற்றையெல்லாம் நாம் கேட்டு நம்மை நாம் மேம்படுத்தி கொள்ள முடியும் என்கின்ற சூழலும் அல்லாஹ் வைத்திருப்பதால் நாம் அல்லாஹிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் உலகத்தில் யாரும் எந்த விதியும் மாற்றிட முடியாது ரூல்ஸ்னா ரூல்ஸ் என்று நாம் உலகத்திலேயே பார்க்கிறோம் சட்டம் என்று சொன்னால் அது தன் கடமையை செய்யும் என்று நாம் புரிகின்றோம் அல்லாஹ் நம் மீது எழுதிவிட்ட சட்டங்கள் அந்த சட்டங்களிலே ஏதாவது நமக்கு விதிவிலக்கு உண்டா என்று கேட்பதற்குத்தான் இந்த இது போன்ற பிரார்த்தனைகள் நம்முடைய வாழ்வில் பல மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா என்று அல்லாஹ் விடத்தில் பிரார்த்திப்பதற்குத்தான் இது போன்ற நல்ல தருணங்களை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகிறான் அல்லாஹ் அல்லாஹுபானாவிடத்தில் பிரார்த்தனை செய்து மன்றாடி கேட்டு நம் வாழ்வின் பல உச்சங்களை தொடுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நல்வானாக அலாம் வரைக்கும் வரமத்தி